Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு சூப்பரான அப்ரண்டிஸ் ட்ரைனிங்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றிய இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எனி டிகிரி, ஸோ நீங்கள் வந்து எந்த சயின்ஸு, ஆர்ட்ஸு, இன்ஜினியரிங் எந்த டிகிரி படிச்சிருந்தாலுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதில் டோட்டல் நம்பர் ஆஃப் சீட் வந்து நாலாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ அன்றைக்கி தான் last date. So online closing date of online registration. So அந்த தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். Payment of application fee. So நம்ம வந்து இருபத்தி ஐந்து ஆறு வரைக்கும் நம்ம அப்ளிகேஷன் ஃபீஸை ஆன்லைனில் பே பண்ண முடியும். Okay, date of online examination first week of July. So வந்து முதல் வாரம், ஜூலை முதல் வாரத்தில் உங்களுக்கு அந்த இதற்கான எக்ஸாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து டென்டேட்டிவ், அந்த தேதி வந்து மாற்றங்களுக்கு உட்பட்டது. ஸோ அது பற்றின அறிவிப்பு வந்து உங்களுக்கு பின்னர் அஃபிஷியல் வெப்சைட்டில் வெளியாகும். ஓகே, இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஸோ நமக்கு வந்து எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ எலிஜிபிலிட்டி வந்து வயது வரம்பு இருபது வயதுலேருந்து இருபத்தெட்டு வயது வரைக்கும் இருக்கணும். ஸோ இருபது வயதுலேருந்து இருபத்தெட்டு வயதுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி degree graduation in any discipline from recognised university. So வந்து நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில், கல்வி நிறுவனத்தில் வந்து எனி டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் அப்படின்றனால duration of training, period of engagement shall be twelve months. So உங்களுக்கு ஒரு வருட இந்த பயிற்சி, அப்ரெண்டிஸ் பயிற்சி வந்து வழங்கப்படும். ஸோ இது வந்து தற்காலிகமான ஒரு வேலை தான். ஸோ இதில் கிடைக்கக்கூடிய அந்த அனுபவம் மற்றும் அந்த சான்றிதழ் இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு நிரந்தர வேலைக்கு முயற்சி செய்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். Okay, relaxation in upper age limit. So இதில் வயது வரம்பு தளர்வு பார்க்கலாம். ஸோ இதில் relaxation scheduled caste, scheduled tribe அவங்களுக்கு ஐந்து வருடம் இருக்குது. அதர் பேக்வேர்ட் கிளாஸு அவங்களுக்கு மூன்று வருடம் இருக்குது. ஸோ இதே மாதிரி பிடபிள்யூபிடி அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ் அவங்களுக்கு பத்து வருடம், பிடபிள்யூபிடி ஓபிசி பதிமூன்று வருடம், பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி பதினைந்து வருடம். ஸோ இப்படி பல்வேறு தரப்பினருக்கும் வந்து உங்களுக்கு வயது வரம்பு இருக்குது, தளர்வு இருக்கிறனால. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் வர்றீங்க, உங்களுக்கான அந்த வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஓகே, இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்கலாம் நம்ம. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து selection of engagement of the candidates who apply for apprenticeship in the bank after paying uh, requesting online fees shall have to undergo the selection process based on the online examination to be conducted by S B F S I, S S C and a test of local language of the state. So நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறீங்க, நீங்கள் தமிழுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்குதா அப்படின்றதுக்கான ஒரு தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னால் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த ரெண்டுத்துலேயும் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் உங்களுக்கான அந்த தேர்வு பட்டியல் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இதில் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் அதற்கான அந்த பேட்டர்ன் பார்க்கலாம் நம்ம. ஸோ இதில் வந்து மொத்தமாக வந்து நூறு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. மேக்ஸிமம் மார்க்ஸ் நூறு, டைம் வந்து ஒரு மணி நேரம் உங்களுக்கு அந்த தேர்வானது நடைபெறும். ஸோ நீங்கள் இதை வந்து மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து இங்கிலீஷ் அல்லது ஹிந்தியில் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான சப் அதாவது பேசிக் சப்ஜெக்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Quantitative aptitude, logical reasoning, computer knowledge, English knowledge, basic re retail products, basic retail asset products, basic investment products, basic insurance products. So இப்படி பல்வேறு தலைப்புகளில் வந்து உங்களுக்கு அந்த கேள்விகள் வந்து நடைபெறும். ஸோ அதில் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எத்தனை அப்படின்றதே அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் உங்களுக்கு நூறு கேள்விகளுக்கான அந்த தேர்வானது நடைபெறும். உங்களுக்கு நூறு மதிப்பெண், அறுபது நிமிஷம், அதாவது ஒரு மணி நேரம் இந்த தேர்வு வந்து நடைபெறும். ஸோ இந்த டெஸ்ட் ஆஃப் லோக்கல் லாங்குவேஜ், the candidates applying for the training seats of a particular state should, should be uh, proficient reading, writing, speaking and understanding in any one of the uh, specified local language. So நீங்கள் வந்து எந்த மாநிலத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாநிலத்திற்குன்னு சொல்லி பல்வேறு மொழிகள் கொடுத்து, உதாரணமாக நார்த் இந்தியாலாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாநிலத்தினுடைய மொழி கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் ஹிந்தியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டுத்தில் ஏதோ ஒரு லாங்குவேஜ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ தமிழ்நாட்டுலாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தமிழ் தான் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி அனெக்சர் டூவில் இருக்குது. ஸோ அதையும் நம்ம லாஸ்ட்டில் பார்த்தலாம். So okay, final selection. The final selection of the apprentice will be subject to meeting the cut off mark. So இங்கே நீங்கள் வந்து இந்த எழுத்து தேர்வு மற்றும் லாங்குவேஜ் டெஸ்ட் இதில் எடுக்கக்கூடிய அந்த மதிப்பெண்ணில் எடுக்கக்கூடிய அந்த கட் ஆஃப் மார்க் அடிப்படையில் தான் இந்த ஃபைனல் இது வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கான்ட்ராக்ட் ஆஃப் அப்ரெண்டிஸ்ஷிப் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஸோ இந்த டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் ஒரு வருடம் அந்த பயிற்சி அந்த அடிப்படையில் தான் வழங்கப்படும். ஸோ இது நிரந்தர பணிக்கு வந்து உங்களுக்கு எந்த விதமான உறுதியும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக stipend and benefits. Apprentice are eligible for a special stipend of rupees fifteen thousand per month for the engagement period of one year. The apprenticeship are not negotiable for any other allowance benefits. So வந்து பதினைந்தாயிரம் வந்து உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் வழங்கப்படும். வேறு எந்த விதமான சலுகைகள் மற்றும் நீங்கள் படிகள் இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, assessment of certification, okay, termination of apprenticeship contract. So இந்த மாதிரி பல்வேறு நிபந்தனைகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பேசிக்காக நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கான முக்கியமான தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட வயது வரம்புக்கு உட்பட்டு நீங்கள் வந்து எனி டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். அது மூலமாக இந்த எழுத்து தேர்வு மற்றும் உங்களுக்கு அந்த லே லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் இந்த தேர்வானது நடைபெறும். ஓகே, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்க்கலாம். ஸோ பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் வந்து நானூறுரூவா plus G S T, scheduled caste, scheduled tribe, all women candidates, E W S அவங்களுக்கு அறநூறுபா plus G S T. Other candidates, so all other candidates வந்து எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிடலாம். ஸோ ஓகே, நம்ம வந்து அந்த முக்கியமாக வந்து அந்த மாநில மொழி என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துருவோம் இப்போ.
ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த கைட்லைன்ஸ் ஃபார் ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு விரிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்ன ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணணும், அது என்ன கேபி சைஸில் இருக்கணும், ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணும்போது அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ இதில் இங்கே வந்து உங்களுக்கு மாநில வாரியான அந்த வேகன்சிஸ் ஒட்டு மொத்தமாக இந்தியா முழுக்க நாலாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸு. இதில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளோ வேகன்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கே நம்ம பார்த்துருவோம். மற்ற ஸ்டேட் பற்றி நம்ம அப்ளை பண்ண விரும்புகிறவங்க நீங்கள் வேறு மாநிலத்துக்கு அப்ளை பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அந்த மாநிலத்தில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறவங்க தமிழுக்கு பெரும்பாலும் தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணுவீங்க. தமிழ்நாட்டு வந்து மொத்தமாக இரநூத்தி ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எந்தெந்த மாவட்டத்துக்கு வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்ற வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் லிஸ்ட்டு வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு, திரிபுரா, தெலுங்கானா. தமிழ்நாட்டில் பார்த்திங்க அப்படின்னா செங்கல்பட்டில் ஏழு, சென்னையில் இருபத்தஞ்சு, காஞ்சிபுரம் ஆறு, ராணிப்பேட்டை நாலு, திருவள்ளூர் ஏழு, வெள்ளூர் எட்டு, கோயம்புத்தூர் பதினைந்து, தருமபுரி நாலு. ஸோ ஓகே, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மாதிரி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா மாவட்டத்துக்குமே வந்திருக்க மாதிரி தான் இருக்குது. ஓ, திருவாரூர்லேருந்து திருச்சிராப்பள்ளி, திருவண்ணாமலை, ஓகே, உங்களுக்கு வந்து விழுப்புரம் பத்து. ஸோ இந்த மாதிரி எல்லா மாவட்டத்துக்குமே ஆல்மோஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறவங்க எந்த மாவட்டத்திற்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஆன்லைனில் பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வெளியாக இருக்கக்கூடிய அந்த சூப்பரான அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வேலைவாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக வந்து இது எனி டிகிரி படித்தவங்களுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்கள் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு பேங்கிங் போகணும் அப்படின்ற ஒரு ஆசையில் இருந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு. ஸோ இதில் கிடைக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் மற்றும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கிறதுக்கான நிரந்தர நிரந்தர வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கூடுதல் தகுதியாக இருக்கும். ஸோ ஓகே, இதுதான் இந்த வேலைக்கு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நம்ம நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.